மது அருந்துவதை தடுப்பது மற்றும் மது அருந்துவதனால் ஏற்படும் தீங்குகள் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வை வழங்குவதற்காக அக்டோபர் மூன்றாம் திகதி சர்வதேச மது ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதேபோன்று இலங்கையில் மதுபாவனையால் நாளொன்றுக்கு நாற்பது பேர் உயிரிழப்பதாகவும் வருடத்திற்கு பதினைந்தாயிரம் பேர் உயிரிழப்பதாகவும் மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. மதுபாவனையால் சுகவீனமுற்று வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகளுக்காக வருடாந்தம் இருநூற்றி முப்பத்து ஏழு பில்லியன் ரூபாவை அரசாங்கம் செலவிடுவதாகவும் அந்த மையம் அறிவித்திருந்தது. மதுபான சாலைகளை மூடுவதனால் மது ஒழிப்பை ஏற்படுத்த முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியான விடயமே. அது நம் ஒவ்வொருவரினதும் மனதிலிருந்து தோன்ற வேண்டிய ஒரு எண்ணமாகும். மது அருந்துவதனால் நம் எதிர்கால சந்ததியினர் மாத்திரம் பாதிக்கப்பட போவதில்லை, அது நம்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கிறது. மதுபாவனையை முற்றிலும் எம்மால் ஒரு நாளில் அழித்துவிட முடியாது. இருப்பினும் இன்றிலிருந்து அதற்கான ஒரு சிறு முயற்சியை ஏனும் நாம் முன்னெடுப்போம். மதுவற்ற நாட்டை உருவாக்க முயற்சிப்போம்.